தமிழ் மகனாக பிறந்த ஒவ்வொரு பிள்ளைக்குமான பிறவி கடமை பாரதியை பாடுவது. பாரதியை எங்க வேணாலும் போய் பாடுவோம். என் தம்பி கேட்டால, அப்போ பாகிஸ்தானுக்கு போக சொல்ற, அப்ப நீ ஆர்எஸ்எஸ் கேட்டால, அது மாதிரி ஒரு இதுக்கு சொன்ன எந்த நாட்டிலும் போய் பாடுவேன், பாரதியை பாடுவேன், எங்கேயும் பாடுவேன். உண்மையிலேயே உங்களுக்கு செய்தி தெரியுமா? விஜில்ங்கிற அமைப்பு ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்டது இல்லதான் எனக்கு தெரியாது. அந்த ஆராய்ச்சி அவன் தான் பண்ணுவான். நான் ஒரு இலக்கிய அமைப்பு விஜில்னு பாரதியை பற்றி பேசணும். பாரதியை பேசுறது எனக்கு பிடிக்கும். ஏன்னா எனக்கு பிடிக்கும். ஏன்னா நான் படிப்பிச்சவன். அப்படி இதே மார்க்சிய இயக்கங்களில் தாமியச மேடைகளில் பாரதியை கடுமையாக புகழ்வார்கள். நான் ஐயா ஈவேராவை பற்றி பேசும்போது என்னை எச்சரித்தார்கள், அதிகமாக தோழன் ஈவேராவை பேசுகிறார் அப்படின்னு. இன்றைக்கு அவர்கள் பாரதியை விட்டுட்டு ஈவேராவை புகழ்கிறார்கள். நான் பாரதியை புகழ்ந்து கொண்டு போறேன். இந்த திராவிடர்கள் குழந்தைக்கு குயிலை காட்டி மயிலை காட்டி பாட்டு பாடி. அப்ப என் தம்பிகள் சொன்ன மாதிரி நிறைய மிச்சம் மீதி இருக்குது. பெரிய ஒரேதான் இப்போ கையை அடக்கம் பண்ணி காலை அடக்கம் பண்ணி மண்டை இருக்கு. அதை ஜனவரி 3ஆம் தேதி மொத்தமாக அடக்கம் பண்ணி முடிச்சிடுவோம். என்ன பெரியார்னு சொல்ல மாட்டீங்களா? தந்தைன்னு சொல்ல மாட்டியா? அதெல்லாம் சொல்ல மாட்டோம். எதுக்கு தந்தைன்னு சொல்லணும்? எதுக்கு தந்தைன்னு சொல்லணும்? எதுக்கு பெரியார்னு சொல்லணும்? நீ என் பாட்டனை செக்கிழுத்த செம்மல் கப்பல் ஓட்டிய தமிழர் வஉசி அப்படி சொல்லு. சிலம்பு செல்வன் மபொசி அப்படி சொல்லு. தமிழ் தென்றல் திமுக அப்படி சொல்லு. தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகள் அப்படி சொல்லு. முத்தமிழ் காவலன் கியாபை விஸ்வநாத் அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. பகுத்தறிவு பாட்டன் அயோத்திதாசன் அப்படி சொல்லு. திவான் பகதூர் சமூக சீர்திருத்த செம்மல் ரெட்டமலை சீவன் அப்படிதான் சொல்லு, அப்படி சொல்லு. பெரும் தலைவன் காமராஜ் அப்படி சொல்லு. தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அப்படி சொல்லு. நீ எங்க அப்படி சொல்ற? மபொசி வஉசி பாசிமணி ஊசி வச்சுக்கிட்டு இருக்க தொலைக்காட்சியில் உட்காந்துக்கிட்டு இவரை மட்டும் தந்தை பெரியார், தந்தை பெரியார். அப்ப நாங்கெல்லாம் என் தலைவன் இருக்கிற திருப்பிரபாகரன், திருப்பிரபாகரன் குறிச்சு வச்சிருக்கேன். நான் என்ன திருப்போட்டவனை திரி காட்டி திரி ராசி சொல்றா மேதகு. ஏண்டா கண்ட கண்ட நரிய பையல தலைவர் தலைவர் கூப்பிட்டு அலையிற. என் இனத்தில் தோன்றாமல் தோன்ற முடியாத அளவிற்கு தோன்றிய என் தலைவன் பிரபாகரனை தலைவர் பிரபாகரன் சொல்லு, இல்ல மேதகு வே பிரபாகரன் சொல்லு. அதற்கு திரு பிரபாகரன் அவர்கள், திரு பிரபாகரன் அவர்கள், என்னடா உன் வீட்டில் வேலைக்கு ஏதோ விண்ணப்பம் போட்ட மாதிரி போயிட்டு அவன் எப்படி இருக்கு? அதெல்லாம் கேட்கும்போது எப்படி வலிக்கப்பட்ட மாதிரி பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கேன். இதுக்காவது நம்ம வெல்லணும்டா, இவங்களை ஒழிக்கிறதுக்காக நம்ம வெல்லணும். நீ சொல்லு, எங்கள் தாத்தாவை சொல்லும்போது இப்படி சொல்லு, தெய்வ திருமகன், பெருந்தலைவர் அப்படி சொல்லு, நேர்மை நேர் வடிவம் கக்கன் அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. நாங்கள் வந்து ஐயா பெரியார் அப்படி சொல்கிறோம். இல்லைன்னா ஐயா ஈவேரா தான். நீ மபொசி வஉசினா ஈவேரா அப்படின்னு போட வேண்டியதை நாங்களும் போடுவோம். அதனால் மாண்புமிக்க திராவிட திருவாளர்களுக்கு இதோடு இந்த ஆட்டத்தை நிறுத்திக் கொள்கிறோம். அடுத்த ஆட்டம் அவர்கள் எப்படி ஆடுகிறார்கள் என்பதை பார்த்து அதற்கு ஏற்ப ஒரு ஒரு இது ஒரு இது ஒரு இது சிறியவர்கள் அணி, இன்னும் பெரியவர்கள் அணி இருக்கிறது. பிரபாகரன் என்ற பெரும் மறவனின் ஒத்த தோட்டா, எத்தனை தோட்டாக்களை வச்சு வச்சுக்க பார்த்துக்க. இதெல்லாம் சும்மா ஒரு பொட்டுவடி மாதிரி அடிச்சிருக்காங்க. விட்டாம வச்சுக்கிற பீரங்கியா விட்டான். பார்த்துக்க, பார்த்து நீ இப்போ எங்களை என் பிள்ளைய மாதிரி கருத்தா இருக்குன்னு பேசுவியா? என்னை திட்டுவ பாரதி திட்டுவ. அவனை அதிகபட்சமாக பார்ப்பாங்க. நாங்கள் அதனாலே அவன் பார்ப்போம், ஒரு தடவை நல்லா பார்ப்போம், உத்து உத்து பாருங்க. என்ன அவ்வளோதான், அவ்வளோதான் புரியுதா? அதனால கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு தேர்தல் வருது, மாநாடு வருது, கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால ஆட்டத்தை இதோடு நிறுத்திக் கொள்வோம். மிச்சத்தை ஜனவரி 3ஆம் தேதி பார்த்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். நம் பெரும்பாவலன் பாட்டன் பாரதியின் புகழ் போற்றுவோம், பாரதியை போற்றுவோம், பாரதியை போற்றுவோம், நம் பிறவி கடமை ஆற்றுவோம். புரட்சி வெல்லட்டும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. 100 ஆண்டுகளாக காட்டிவிட்டான். இவன் கருப்பண்ண சாமிக்கு வேப்பல் அடிக்கிற ஒரு பெரிய கருப்பன் பிரபாகரன் மகன் வருவான்னு தெரியாம அவன் ரொம்ப நாளா போய் சாமி கும்பிட்டான். ஏன் தமிழர்களை எங்க ஐயா அண்ணன் சொன்ன என் தங்கச்சி சொல்லிச்சு பாருங்க, நீ தான் சொன்னியா? யார் சொன்ன? தம்பி இல்லை, என் மகன் தமிழர் அண்ணல் தமிழர் ஏன் நீங்க தமிழர் கழகம் வைக்க நம்ம தாத்தா டிஆர் பேசினாங்க, அண்ணல் தமிழ் மரமெல்லாம் பேசும்போது அது தமிழர் கழகம் என்றிருந்தால், தமிழ் அப்படின்னு இருந்தால், தமிழர் என்றிருந்தால் பார்ப்பனன் நானும் தமிழர் என்று வருவானே. இன்னைக்கு வரைக்கும் எங்க ஐயா வீரமணி இந்த கதையே சொல்லிட்டு வந்தார். இதையே அவன் எப்படி வருவானா? பார்ப்பனன் எப்படி வருவானா? உள்ள தமிழர் என்றிருந்தால் எப்படி வருவானா? நானும் தமிழர் என்று வருவான். அவன் தமிழன் என்று வருவான். அப்ப தமிழர் என்று இருந்தால் அவன் வருவான். அதுல உனக்கு என்ன பிரச்சனை? நான் வர முடியாது. Because this is Dravida Kazhagam. எப்படி? அதனால நாங்க குளவளன்னு குழந்து தள்ளுவோம். அது தமிழர் கழகம் இருந்தா தமிழன் அவன் வந்துடுவான், நீ வர முடியாது. அதனால திராவிடம் தமிழும் திராவிடத்துக்குள்ள அடக்கம். ஏண்டா என் தாய்மொழியை தூக்கி திராவிடத்துக்குள்ள அடக்குவ நீ? ஏன் என் தாய்மொழி அடக்க மாட்டேன்? சரி, அதனால நான் என்னைக்கும் என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், யாரை பேசினால் எதிரி அஞ்சுகிறானோ, யாரை பேசினால் எதிரி கொலை நடங்குகிறானோ, யாருடைய பெயரை கேட்டால் எதிரி கொலை நடங்குகிறானோ அவனே உன் இனத்தின் தலைவன்கிறான். பிரபாகரன் சொன்னா நடுங்குவான். இப்ப பாரதி அப்படின்னா நடுங்க முடியாது, நடுங்க முடியாது. விடாத. நான் ஒரு பெரிய வரலாற்று தப்பு பண்ணிட்டேன். இந்த கடப்பாறையை, இந்த பாரதிங்கிற பெருங்கருவியை 10 ஆண்டுக்கு முன்னாடி எடுத்துக்கணும், தப்பு பண்ணிட்டேன். அதனால நீ எதுக்கும் பயப்படாத. எதிரி ராமன கடப்பாறையை கொண்டு அந்த பாலடந்த குட்டியச்சவரை நான் தகர்க்கல. நான் பிரபாகரன் மகனடா. நீ எதிரி இந்த பிஜேபி பூச்சாண்டி அது வந்துடும், அது வந்துடும், ஓடி பிறவி வீரங்கிறா நான். என்னைய நீ கோலம் இல்லையா?
வரட்டும்டா. கூட்டத்தில் சலசலப்பு நான் என்ன வர அடுறான்னு சொல்லி நானே இறங்கி படிப்பேன்டா. நீ என்கிட்ட பேசாத. நீ என் மொழி, என் இனம், என் நிலம், என் வளம், என் மக்களுக்கு எதிராக எவன் வந்தாலும் எதிர்கொள்கிற வீரன் என் குருதியில் இருக்கிறான். அவன் வந்துருவான், அவன் வந்துருவான். அதுக்கு வந்து புடுங்கிறதுக்கான நீ வந்த ஒரு வீர மகன். போய போய, நான் இருக்கேன்னு பார்த்துக்கிறேன். போய போய, அண்ணன் இருக்கேன் போடா. நான் சொல்றேன் என் பிள்ளைகிட்ட, நகர்ந்து போடா, விழுகிற நிழல் நான் இருக்கேன்டா. உன் அப்பா இருக்க, உன் அண்ணன் இருக்கண்டா, போடா, உன் மாமன் இருக்கண்டா அப்படி சொல்ற. போயிடாதப்பா, போய் பூச்சாண்டி வந்துருவாப்பா, அவன் வந்துருவாப்பா. அப்ப நீ புடுங்கிறதுக்கு அங்க உட்காந்துருக்க. நான் வரவிட மாட்டேன். என்னுடைய ஆட்சி முறை சிறப்பா இருக்கும். அதை வந்து இங்க செய்ய வேண்டிய எந்த தேவையும் இந்த நிலத்தில் இருக்காது சொல்றாங்க. அதை விட்டு வந்துருவான் வந்துருவான். நீ எப்படி கூறாயா? கிறிஸ்தவர், இஸ்லாமியர், திமுக பாதுகாப்பு, இந்து பிஜேபி பாதுகாப்பு, இது ரெண்டு பேருக்கும் தேவைப்படுது. இப்ப திருப்பரங்குன்றத்தில் அதை அவன் தேவைப்படுது. ரெண்டு பேரும் அதை வச்சு விளையாடிட்டு இருக்கான். ஏன் தேர்தல் வருது, ஓட்டை குவிக்கணும். டேய், உண்மையிலே நான் சொல்றேன், நான் முதலமைச்சராக இருந்தா இந்த பிரச்சனையை ஆக்கணும்னு எவனுக்கு வந்திருக்குது? ஐயோ, யார் அவனை கூட்டி விட உட்கார். என்ன பிரச்சனை? வேலை கட்டம் ஏற்றிட்டு பாப்பா. ஏ விடுறா, எத்தனை பேர் போகிற? போ, போய் ஏற்றிட்டு போ. நீ என்னப்பா? நான் கந்திரியாக்க எங்கே சிக்கந்தர் தர்கால வழிவிடணும், வழிவிடுப்பா. நான் வரணுமா இல்லை வேறு யாரும் அனுப்புவாப்பா? டேய், யாரா போகிறது? நீ கார்த்தி, நீ கூட போயிட்டு வாடா. விளக்கேற்றும் போது என்ன வேணுமா, நெய் வேணுமா, என்ன பார்க்கணும்? போப்பா ஏற்றுப்பா. பிரச்சனை வரக்கூடாது தம்பி. தம்பி, இஸ்லாமியர்கள் நாங்கள் தமிழராகல தம்பி. தமிழன் நான் தான் இஸ்லாமியனாக இருக்கேன். அதை நீ புரிஞ்சுக்கணும் தம்பி. என் அண்ணன் கல்லை பாபா சொல்லுகிறான், நான் இங்குதான் இருந்தேன், மார்க்கம் தான் என்னிடம் வந்தது. எங்கிருந்தோ வந்தவன் எனக்கு வந்து சட்டம் பேசிக்கிட்டு இதெல்லாம் பேசிட்டு கூடாது. புரியுதா? இது ஏன் நாடு, இது வந்து எனக்கு எப்படி வழிபடுறது, இதுதான் அதெல்லாம் எனக்கு நீ சொல்லிக் கொடுக்கக்கூடாது. உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த ஆள் நாங்கள். அது அம்பேத்கரையும் பெரியாரையும் யார் போற்றுகிறானோ அப்படின்ட்டு. யார் போற்றுறா? அம்பேத்கரை கருணாநிதியா திமுக வீட்டில், திமுக கட்சிக்கார வீட்டில் இந்த தாழ்த்தப்பட்ட நம்முடைய ஆதி தமிழ் குடிகள் திமுக இருந்தால் அவன் வீட்டில் வேணா அம்பேத்கர் படம் இருக்கும். ஒருத்தன் வீட்டில் அம்பேத்கர் படம் இருக்கான்னு காட்டுறான். எங்கள் வீட்டில் இருக்குடா காட்டுறான் என் வீட்டில்.
அப்ப எங்க அண்ணன் சொன்னதை நாங்கள் எப்படி பார்க்கறது? என்ன அம்பேத்கரை போட்டலடா தொலைச்சு போடுவோங்கிறத. ஏய், அதையும் எங்க அண்ணன் சொன்னதை கேளுங்கடா. கடைசியா என்ன சொல்றாரு என் தம்பி அவன் சொல்றான் பாருங்க, நான் என்ன எப்படி வந்தேன், எங்க முடிக்கிற பயணத்தை அதான் பார்க்கணும். எங்க முடிக்கிறோம் அதான் முக்கியம். வாக்கியத்தை எப்படி தொடங்கணும், எப்படி எழுதணும், என்ன முற்று பெறுது, எதுல முடிக்கிற, அதான் முக்கியம். கிளைமாக்ஸ் அதான் முக்கியம். அங்க என்ன பண்றது? எங்க அண்ணன் என்ன சொல்றாங்க? மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டாங்க. அதை ஏன்டா போட மாட்டேன்? நான் இறந்தால் திமுக கொடியை போட்டு என் மௌத்திலே என்னை அடக்கம் செய்யுங்கள் என்று சொன்ன பழனி பாபா, மானமுள்ள ஏதாவது ஒரு தமிழன் எவனாவது ஒருவன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானா என்று கேட்டேன். அதை என்ன போட மாட்டேன்? ஏன் எங்களுக்கு அவர் மேல என்ன எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒன்றும் இல்லை. கோட்பாட்டு எதிரி. என் மொழியை ஒழிக்கணும்னா உன்னைய ஒழிச்சிடுறேன். இல்லை நீங்க அப்படி பேசணும், ஆமையா பேசணும்யா. அதுல எங்க அண்ணன் பழனி பாபாவும் இருந்தாரு. என் தாத்தன் தேவனைய பாவாங்க திராவிடத்தை பாடிட்டு வந்தாங்க. கடைசியா திராவிடம் தீதுன்னு முடிச்சான். வென்று வருவான் திராவிட காலை பாடினான், திராவிட நாடு பாடுனான் பாரதிதாசன் என் தாத்தன். கடைசியா என்ன பண்ணான்? முத்துக்கடல் முரசறையும் முத்தமிழ் நாடு அப்படின்னு வந்தான். நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடு தான். எப்படி பாடுறான் பாரு, தமிழ் மறவனே ஒற்றுமையோடு அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம், தமிழை மறவாமல் ஒற்றுமையோடு அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்படி பாடுறான் பாரு. மூவேந்தர் முரசறைந்தது நாடு, தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது செந்தமிழ் நாடுங்கிறான். எங்க வந்தா திராவிட நாடு பாடினான். எப்படி என்னை மாதிரி பேரை மாதிரி 10 வருஷத்துக்கு மேல ஊரு ஊரா போய் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ண, அந்த 10 வருஷத்துக்கு மொத்தமாக வச்சு தொடர்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஆறா என் பிள்ளைங்களாம் இப்போ தான் தேடுறாங்க. நான் இந்த படம் பார்த்து பகுத்தறிவு பாலவன் வந்து விடுவார் கடப்பாறை கூடப்பாறைன்னு சொல்லிடுறேன், கோடாரி மண்வெட்டின்னு சொல்றான். படிச்சுட்டு சொல்றேன். என் நூலகத்தில் வந்து பாரு எவ்வளோ புத்தகம் இருக்கு. தனி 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 அறையே இருக்கு அவருக்கு. ராக்குன்னு சொல்லுவோம்ல, தனியாக இருக்கு எங்களுக்கு. கம்யூனிஸ்ட சிந்தனைகளுக்கு ஒரு அறை, அதில் பாதிக்கு மேலே எங்கள் அண்ணன் ராஜேஷ் கொடுத்து விட்டது, நடிகர் ராஜேஷ். படிச்சுட்டு கட்டு கட்டாக கூட கூட அப்படியே சாக்கு மூட்டையில் அனுப்பி விட்டுருவாரு. டேய் தம்பி இது என்ன நீ படிக்கணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். இந்த புத்தகம் எனக்கு இருக்கிறது உனக்கு இருக்கிறது பயன்படும். ஏன்னா அவர் படித்து கொண்டு போக மாட்டார், நான் கொண்டு போவேன். அதனால கொண்டு கொடுத்தது இருக்கு. ஒரு பாரு என் நூலகத்தை வந்து பாரு, அதில் தனித்தனியாக ஒரு இதில் கண்ணாடி இதில் வச்சு வச்சு வச்சுருப்பேன்.
என்னடா வச்சிருக்க நீ? என்ன சொல்றதுக்கு இருக்கு? அடிப்படையே பிழை. என் தாயை ஒழிக்கணும், உடனே நான் ஒழிச்சிருவேன். இதை யார் கற்பிச்சு கொடுத்தா? யார் கற்பிச்சு கொடுத்தா? தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை உன் தாயே தடுத்தாலும் விடாதே. யாரு? அவர் கூட இருந்து அவரை போற்றிய அதே என் தாத்தா புரட்சி பாவலன் தான் சொல்றான். அப்புறம் அதுல பெரியார் என்ன, சிறியார் என்ன, வரியார் என்ன, எலியார் என்ன, குழந்தைக்கு போடா. என் இனத்தை அழிக்க என் உயிர் தலைவன் என்பார் இந்த ஜெகத் கஸ்பார் அவர்கள் பேட்டி எடுப்பார் அருள் தந்தை. மீசை உட்கார்ந்து உங்களுக்கு பார்த்து கோபம் வருமா? என் இனத்துக்கு எதிராக ஏதாவது செஞ்சு வேலை செஞ்சு பாருங்க, அப்போ பார்ப்பீங்க என் கோபத்தை அப்படிம்பாங்க. அவன் பிள்ளைகளாடா நாங்கெல்லாம். என் இனத்துக்கு எதிராக என்ன நீங்கள் எல்லாமே சனிங்கிற கர்மம்ங்கிற அதை ஒழிக்கணுங்கிற. தமிழ் தமிழர் என்று சொல்வது இன எழுச்சிக்கு எதிரானது. உங்ககிட்ட கேட்கிறேன், எந்த இன எழுச்சிக்குடா? ஏன் ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க? தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் இன எழுச்சிக்கு எதிரானது. தமிழர் உரிமை, தமிழர் தேசம், இப்படியெல்லாம் பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது. எந்த இன எழுச்சி? அதெல்லாம் அப்படி கிடையாது. பாரதி என் தமிழ் பெரும் பாட்டன். பாரதி என்றால் அவன் தமிழ், என் தமிழ். என் தமிழை அவன் இழிவு செய்யவில்லை, அவன் புகழ்ந்தான், அவன் உயிர்ப்பித்தான். அதை கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொல்கிறார்கள், சிலுவையில் எழுத்தாணிகளால் சிலுவையில் அறையப்பட்ட கவிதையை நீதான் புத்துயிர் கொடுத்து உயிர்ப்பித்தாய்ங்கிறப்பல. புத்துயிர் கொடுத்த நீதான் வந்து பண்ண பாரதி. எல்லாரும் பாடிட்டான் அவனை புகழ்ந்து. அதான் என் தம்பி கார்த்தி கூட ஐயா ஐயா அன்பழகன் கூட சொல்றதை சொல்றாங்க. பேசுறது என்ன வேணாலும் பேசலாம். சில கஞ்சா குடிக்கைகள் உட்கார்ந்து அந்த வலைவெளியில் உட்காந்துட்டு கஞ்சா குடித்தவனெல்லாம் மகாகவியா உங்களையெல்லாம் இதில் பேச விட்டது எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ அதே இதை நாங்கள் கேட்டால் மூக்குப்பொடி போட்டவரெல்லாம் பேரறிஞரா அப்படின்னு கேட்டால் ஏன்னா நாங்கள் அதை பேச மாட்டோம். ஏன்? அந்த அறிஞர் பெருமகன் மீது அளப்பெரிய மதிப்பும் பற்றும் கொண்ட பிள்ளை. ஏன் அவர் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டின் அரசியல் மேடையில் தமிழ் இலக்கியமும் வரலாறும் பேசப்பட்டது. அதனால் அவர் மாலை நேர கல்லூரி போல அரசியல் மேடைகளை வைத்திருந்தார். அங்குதான் எண்ணறி முன்னவர்கள் ஆகப் பெரும் அறிஞர்கள் தோன்றினார்கள். அதனால நாங்கள் அவரை தரக்குறைவா பேசுறது இல்லை. நீ சும்மா அதாவது நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு தான் நீ பேசணும்.
இப்ப என் தம்பி கேட்டாங்க, பாகிஸ்தானில் பேசுவார் அப்படின்னு. என்னை பாகிஸ்தான் அவர் பாரு, இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்காரன் பரவாயில்ல, எங்களை பாகிஸ்தானுக்கு தான் போக சொல்றான், இவர் ஆப்கானிஸ்தானுக்கு போக சொல்றாப்ல. அப்ப ஏய், இது அவனாடா, இங்க வாடா, நீ யாருடா முதல்ல, இது ஓ நாடா, ஏ இங்க வாப்பா. நாங்கள் தமிழர்கள் ஒரு மார்க்கத்துக்காக ஒரு இறை வழிபாட்டுக்காக ஏற்றுக்கோம். எங்க அண்ணன் பள்ளிவாசல் வந்து Islam not a religion, it's a revolution. Because சாதிய இழிவு, அன்டச்சபிலிட்டி, தீண்டாமை, இந்த கொடுமையை ஒழிக்க வந்த சமத்துவ மருந்து இஸ்லாம். அதனால அதை ஏற்றோம். உடனே அதை ஏற்றதுனால அந்நிய நாட்டுக்கு போகணும் அப்படின்னா, நீ தான் முதல்ல அங்கே போகணும், உன் ஊருக்கு போகணும். இங்கே உட்கார்ந்துக்கிட்டு சேட் பண்ணிட்டு கூடாது. இவங்க சொல்லுவாங்க, நாங்கள் தான் உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம். நாயே நீ உட்கார்ந்துருக்க நாற்காலியை நாங்கள் போட்டது உனக்கு. சரி, நீ நாங்கள் போட்டோம், நீ அதில் உட்கார்ந்துட்டு எங்களுக்கு இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடு. பார்ப்பனன் உன் எதிரி, அதை நாங்கள் பார்க்குறோம். நீ முதல்ல எந்திரி. Get out I say, go out. நீ போடா. இவன் ஏன் வட இந்தியனை மிரட்ட முடியாது, இவன் ஏன் வட இந்தியனை வராதுன்னு சொல்ல முடியாது? ஏன்னா அவன் ஹலோ, நான் இன்னைக்கு தான் வரேன், நீ போன வாரம் வந்தவன், அதனால நீ போ, நீ முதல்ல போ, அப்புறம் நான் போறேன். அதனால இவன் சொல்ல மாட்டான். நான் எங்க?